Hi all, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு மீன் வறுவல் ரெசிபி தான். நான் இதில் யூஸ் பண்ணியிருக்க மசாலாஸ்லாம் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு, இது கூடயே நம்ம ஜீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு நான் மீன் கடையில் விற்கிற மீன் மசாலா சேர்த்துருக்கேன், பொரிக்கிற மசாலா. இது உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக 2 டேபிள் ஸ்பூன் மைதாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு இதை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனில் ஒன் பை ஒன்னாக இந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கலந்துருக்க மசாலாஸ் ஒரு கிலோ மீன் வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம், அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா இதே அளவை நம்ம டபுளாக எடுத்துக்கலாம். மீனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இந்த மசாலாஸ்லாம் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலாஸ்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் பக்கம் நம்ம ஊற வச்சிடலாம். 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா சூடாகி வந்ததும் நம்ம நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்க மீனை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். மீன் போட்ட உடனே திருப்பக்கூடாது, ஒரு 2 மினிட்ஸ் நல்லா விட்டுருங்க. கீழ் பக்கம்லாம் நல்லா வெந்து வரட்டும், அதுக்கப்புறமேட்டு நம்ம திருப்பி விடலாம். இதில் நம்ம எந்த ஒரு ஃபுட் கலருமே ஆட் பண்ணல. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். ஒரு 2 to 3 minutes இது நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு 2 to 3 minutes இது நல்லா குக் ஆகட்டும். ரெண்டு சைடு மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி விட்டு குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இது நல்லா வெந்து வந்துடுச்சு. அடுத்தது நெக்ஸ்ட் பீஸை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு பீஸாக போட்டு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் ஒரு பீஸ் வேகிறதுக்கு ஒரு 4 to 5 minutes ஆகும், அவ்வளோதான். யாருக்கெல்லாம் மீன் பொரிச்சது ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செக் பண்ணலாம் எவ்வளோ பேருக்கு மீன் ரெசிபிஸ் பிடிக்குது அப்படின்ட்டு. நல்லா ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மீன் வறுவல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Stay tuned. Please subscribe. Tata.